நீ உன் வயிற்றிலுள்ள பிள்ளையில் சத்தியம் பண்ணியிருக்கிறாய், விஜயை எனக்கு விட்டுத் தருவியா என்பது வெண்ணிலாவின் தொடர்ச்சியான கேள்வியாக இருந்தது காவேரியிடம். நான் எதிர்வு கூறியதில் விஜயின் விடுதலை, நம்பிராஜனின் கடத்தல், பசுபதியின் ஓட்டம், வெண்ணிலாவின் விஜய்க்கு ஆதரவான சாட்சி, பசுபதிக்கு கைது ஆணை பிறப்பிப்பு எல்லாம் சரியாக அமைந்துள்ளது. சந்தோஷத்தில் மிதந்த தாத்தாவும் பாட்டியும். எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. வெண்ணிலாவின் தொடர்ச்சியான கோரிக்கையானது காவேரி பிள்ளை மேலே போட்ட சத்தியம், விஜயை விட்டுத் தருவியா எனக்கு என்பதுதான். காவேரிதான் அந்த வீட்டின் மருமகள். ஆனால் காவேரி எல்லாரும் கதிரையில் இருக்கையிலே விஜய் கூட காவேரியை வந்து அங்கு எல்லோரோடும் சேர்ந்து இருக்கும்படி கூறாத நிலையில் காவேரி ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்தாள். ஆனால் வெண்ணிலா சுகமில்லாதபடியால் அவ்வை இருக்கச் சொன்னார்கள். மாறாக காவேரியின் முகத்திலோ சந்தோஷத்தினை காணவில்லை. அவவின் முகமோ அங்கு சோகத்தினை வெளிக்காட்டிக் கொண்டிருந்தது. எதனையோ பறிகொடுத்தவ போல இருந்தது அவளது முகம். அல்லது இனித்தான் பறிகொடுக்கப் போகிறேனோ என்று தாங்கொணா துயரினை தாங்காமல் தாங்குகையில் வெண்ணிலா அதனை அவதானித்தவளாக காவேரியை தன்னருகே கூப்பிட்டாள். இது வெண்ணிலா காவேரியின் மேல வைத்த அன்பினையும் நன்றிக்கடனையும் அவளுடைய பெருந்தன்மையும் எடுத்துக் காட்டுகின்றது. நம்பிராஜன் கோட்டு வளாகத்திலிருந்து கடத்தப்பட்டது காவேரி விஜயின் பக்கமுள்ள ஒரு சாட்சியானது இல்லாமாக்கப்பட்டாலும் அது பசுபதிக்கு எதிராக மாறியது. கோட்டாரோ தீர்ப்பு கூற வேண்டிய நிலையில் குமரனின் சாட்சியினை ஏற்றுக்கொள்ளும்படி விஜயின் லோயர் கோட்டாரை வேண்டியிருந்தும் அச்சாட்சியானது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதேபோலத்தான் நெவினின் சாட்சியும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆனால் காவேரி கூட்டி வந்த வெண்ணிலாவின் சாட்சியோ வெகு ஸ்ட்ராங்காக இருந்தது. இதன் அடிப்படையில் விஜய் விடுதலை செய்யப்பட்டார். பசுபதிக்கு கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஒரு வருத்தம் என்னவென்றால், மீண்டும் மீண்டும் விஜய் பக்கத்தால் கோர்ட்டின் நேரத்தினை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், விஜய்க்கு கடுமையான இனிமேல் வெளியே வர முடியாதவாறு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் பொய்யான சாட்சிகளை உண்மையாக்கி அடித்துச் சொல்லி குற்றவாளிக்கு துணை போன லோயருக்கு எந்தவிதமான தண்டனையும் வழங்கப்படவில்லை என்பதுதான். வீட்டிற்கு கூட்டி வரப்பட்ட விஜய்க்கு நாகூர் அளிக்கப்பட்டு வீட்டினுள் அழைத்துச் சென்றார்கள். பாட்டியோ தன் பேரனை மட்டும் கூட்டிக் கொண்டு வீட்டினுள் போனார். தாத்தாதான் காவேரியை கூட்டிச் சென்றார். வீட்டினுள்ளே ஆரம்பத்தில் காவேரி உள்ளே போவதற்கு கொஞ்சம் பின்னின்றதை தாத்தாவால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. கையில் பிடித்து காவேரியை இழுத்துச் சென்றார் தாத்தா.
இவ்வாறிருக்க விஜயின் லோயர் ஒரு சந்தோஷமான செய்தியினை தாத்தாவுக்குச் சொன்னார். பசுபதியின் கைது, நம்பிராஜனின் மீட்டெடுப்பு. எவ்வளவோ காவேரி விஜயின் விடுதலைக்காக உயிர் கொடுத்து இருக்கையிலே தன் பேரனுக்கு நோகுதென்று காவேரியை தூக்கி எறிந்தா பாட்டி. இதுதான் நன்றியின் உச்சமா? வெட்கமாக இல்லை? இதுதான் வாழ்க்கையில் நடைபெறும் நாளாந்த நிகழ்ச்சியாச்சே. நன்றி கெட்டதனமும் துரோகமும் இதற்கென ஒரு பாடம் எடுக்கையா வேணும்? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பது மட்டுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். இனி விஜயின் வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கையிலே காவேரி ஒருவருக்கும் தெரியாமல் நழுவிக்கொண்டு தாய் வீட்டுக்கு போய்விடுவாளா? வெண்ணிலா தொடர்ந்து காவேரியை அவருடைய சத்தியத்தினை காட்டி விஜயை விட்டுத் தரும்படி கட்டாயப்படுத்துவாவா? அல்லது வெண்ணிலா காவேரியின் தியாகத்தின் முன்னாலும் விஜயின் மேல் காவேரியின் உச்சமான காதலினை மகிமைப்படுத்துவாவா? காவேரி விஜய் இருவருக்குமான இடையில் உள்ள தாம்பத்திய உறவினால் வாரிசு ஒன்று காவேரியின் வயிற்றில் உருவாகியிருப்பதனையிட்டு பெருந்தன்மையாக காவேரி விஜய் உறவினை விட்டு விலகுவாவா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அல்லது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.